அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நாம வைபவம், நாம பிரபாவம், nama sankeerthanam இப்படி எது வேணா சொல்லலாம். அது பற்றி பார்க்கலாமா? எம்பெருமானை அடைய ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு வழியை பெருமான் நமக்கு காட்டியிருக்கிறார். அதில் இந்த கலியுகத்தில் நாம் நாம சங்கீர்த்தனத்தின் மூலம் பெருமானை எளிமையாக அடைய முடியும் என்பது புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மிகவும் எளிமையாக, சிரமம் இல்லாமல் வாயால் சதா சர்வமும் அவன் நாமங்களை சொல்லிக்கொண்டே வந்தால் அதுவே நம்மை ஒரு நல்வழி பாதைக்கு கொண்டு சென்று அவன் திருவடியை அடையச் செய்யும். மற்ற யுகங்களில் யாகம், தவம், யோகம் இவைகள் மூலம் கடினமானவை இவைகள். அவைகள் மூலம் பெருமானை அடைந்தார்கள். அவர்களுக்கு ஆயுள் அதிகம், ஆகையால் அவர்களால் அவ்வாறு செய்ய முடிந்தது. ஆனால் நம்முடைய இந்த கலியுகத்தில் ஆயுளும் குறைவு. நம்மளுடைய வேலைகளுக்கு நடுவே யாகம், தவம், யோகம் எல்லாம் செய்வது ரொம்ப கஷ்டம். நம்மளுடைய வேலைகளுக்கு நடுவே நாமங்களை சொல்லி அதையே பழக்கப்படுத்தினாலே போதும். அதற்காக தனியாக உட்காந்துண்டு நேரம் கடத்த தேவையில்லை. ஏன்னா உட்காந்து நாம சங்கீர்த்தனம் சொல்கிறேன் அப்படின்னு நாம சங்கீர்த்தனமாக சொல்லின்னு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அது சொல்லும்போது கூட நம்மளுடைய நினைவுகள் வேறு எங்கேயோலாம் போகிறது. அதில் ஒரு ஆழ்ந்த சிந்தனைலாம் வரல. நாக்கால் வாயால் சொல்லின்னு இருக்கோம், ஆனால் மனசு அதில் ஒருநிலைப்படாமல் வேறு ஏதோ எண்ணங்களில் போகிறது. அதில் 4 பேரோட சேர்ந்து நாம சங்கீர்த்தனமாக சொன்னோம்னா மனசில் நிம்மதி, ஆனந்தம், உற்சாகம் எல்லாம் நம்மளை வந்து சேர்றது. நம்மளை அறியாமையே அந்த நாம சங்கீர்த்தனத்தில் நம்ம ஈடுபாடு கொண்டு அதுலேயே லயிச்சு போயிடுறோம். இதனால தான் nama sankeerthanam நமக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், மனசு அலபாயாத ஒரு நல்ல வழி அப்படின்னு பெருமான் நமக்கு காட்டி கொடுத்துருக்கிற ஒரு விஷயம். மனசு பல விஷயங்களை ஈடுபட்டு எப்பொழுதும் வேறு எண்ணங்களோடையே இருக்கும். நாம ஜப பழக்கம் நம்மகிட்ட வரவே மாட்டேங்கிறது. எப்போ பாரு நாமாவை சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகளை நம்ம கைப்பற்றினோம்னா, பின்பற்றினோம்னா அதை எளிமையாக நம்ம நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். எப்படி கார்த்தால எழுந்து காஃபி சாப்பிட்றோம், குளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சில பழக்க வழக்கங்களை நம்ம ஏற்படுத்திட்டோம்னா அது தன்னிடையே பழக்கப்படுத்த படுத்த தன்னுடைய நம்மளுடைய சேர்ந்துடு. இது சொல்லலைன்னா நம்மளால் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்மளே வந்துடுவோம்.
சில வழிமுறைகளை இப்போ பார்க்கலாம். காலம்பரை எழுந்திருக்கும் போதே ஹரி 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 அப்படின்னு 7 தடவை சொல்லிண்டே எழுந்திருக்கணும். எழுந்திருக்கும் போதே கஜேந்திர மோக்ஷம் கதை, அந்த கஜேந்திரனை காப்பாத்துறதுக்காக பெருமான் எடுத்த அந்த அவதாரத்துக்கு பேரு தான் ஹரி அவதாரம் அப்படின்னு பேரு. ஸோ அந்த கஜேந்திர மோட்ச கதையை நினச்சுண்டே ஹரி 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 அப்படின்னு சொல்லிண்டே எழுந்தோம்னா அதே பழகி போகும். ஒரு கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு ஞாபகப்படுத்தி அதை சொல்லணும். கொஞ்ச நாள் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் தினம் சொல்லும் போதே அந்த பழக்கம் நம்மக்கிட்ட வந்துடும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கோவிந்தா 3 தடவை சொல்லிட்டு கோவிந்தா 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 அப்படின்னு 3 தடவை சொல்லிட்டு சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி வெளியில் கிளம்பும்போது கேசவா அப்படின்னு சொல்லிட்டு, இரவு படுக்கும்போது மாதவா அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம அவனோட நாமங்களை நம்ம வாழ்க்கையில் பழக்கப்படுத்தினோம்னா அது தன்னிடையே நம்மளுடைய பழக்கமாக வந்துடும். நீங்கள் பார்க்கலாம், சில பேர் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போதே கூட ராம் ராம் அப்படின்னு சொல்லிப்பா, ராதே கிருஷ்ணா சொல்லிப்பா, ஷியாராம்னு சொல்லிப்பா, ராதே ராதே அப்படி சொல்லிப்பா. இப்படி ஒருத்தரோட ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கும்போதே அந்த நாமத்தை சொல்லி ஹலோ சௌக்கியமா, குட் மார்னிங் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இதையே சொல்லி பழக்கப்படுத்தியிருக்கா. நீங்கள் வந்து கோவர்தனம், மதுரா, அயோத்தியா இங்கெல்லாம் போனீங்கன்னா அவங்க வந்து வண்டியிலெல்லாம் போகிறச்சே ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. நான் போனது கிடையாது, ஆனால் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா வண்டியில் போகிறச்சே எத்தாப்புல யாராவது வந்தாலும் ஹார்ன் அடிக்க மாட்டாளாம், ராதே ராதே சியாராம் அப்படின்னு தான் சொல்லுவாளாம். அது அந்த ஊர் பழக்கம். அதே மாதிரி இங்கேயும் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்துக்கும் போது ராம் ராம்னு சொல்கிறது, ராதே கிருஷ்ணா சொல்கிறது, சியாராம்னு சொல்கிறது, இப்படி இது மாதிரி பழக்கங்கள்லாம் நம்மளுடைய பழக்கத்தில் கொண்டு வந்தோம்னா அதுவே கூட நம்ம நாமத்தை சொல்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கலாம். இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு வந்து துக்காராம், ஜனாபாய்ஸ், கபீர்தாஸ், சூர்தாஸ் இது மாதிரி நிறைய பாகவதோத்தமர்கள்லாம் நிறைய nama sankeerthanam பண்ணியிருக்கா. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நாம சங்கீர்த்தனத்துக்குன்னே தனியாக இது கச்சேரி, சபா கச்சேரிலாம் மாதிரி நாம சங்கீர்த்தனத்துக்குன்னே நிறைய இடங்கள்ல nama sankeerthanam பண்ணுறா. அதில் போய் நம்ம போய் உட்காந்து 4 பாட்டு 4 nama sankeerthanam அவளோட சொல்ல சொல்ல கூட நமக்கு தன்னிடையே அந்த பக்தியும் அந்த நாம சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். இந்த நாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு நல் பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் நம்மளுக்கிட்டேருந்து போயிடும், நல்ல எண்ணங்கள் நம்மக்கிட்ட வரும். இதெல்லாம் தான் இந்த நாம சங்கீர்த்தனத்துடைய மகிமை. இப்படி இந்த நாமத்துடைய மகிமையை பற்றி ஒரு சில கதைகளை நம்ம பார்ப்போம். இன்னைக்கு அதில் ஒரு கதை, நாமத்தை மகிமையை பற்றி நாரதர் நாராயணன்ட்ட கேட்குறார். நாராயணன்ட்ட போய் என்ன சொல்கிறாருன்னா, தான் மட்டும்தான் நாராயணன் என் பெயரை எப்போ பாரு சொல்லிகிட்டே இருக்கிறதாகவும் தன்னை போல ஒரு பக்திமான் இல்லை அப்படிங்கிறதாவும் நாராயணன்கிட்ட சொல்கிறார். அப்போ நாராயணன் சொல்கிறார், இல்லை பூமியில் ஒரு விவசாயி இருக்கார், அவரை போய் நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறார். நாரதரும் அந்த விவசாயி இருக்கிற இடத்துக்கு போகிறார். விவசாயி காத்தால எந்திருக்கிறான். எந்திருக்கும் போதே கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறான். எழுந்து காலை கடன் என்னெல்லாம் காலம்பரை என்னெல்லாம் வேலை செய்யணுமோ அதெல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கஞ்சி கலையத்தை எடுத்துட்டு வயலுக்கு போகிறான். வயல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாயங்காலம் ஒரு 6:30-7 மணிக்கு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த உடனே வயலில் செஞ்ச அலுப்பு வேலையெல்லாம் அந்த அழுக்கு எல்லாம் போகிறபடி குளிச்சுட்டு திரும்பவும் அங்கே வீட்டில் என்ன வேலையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டு அவன் படுக்கிறதே ராத்திரி 11 மணி ஆடுறது. அந்த 11 மணிக்கு அவன் என்ன பண்ணுறான், படுக்கிறதுக்கு முன்னாடி கோவிந்தான்னு இன்னொரு தடவை சொல்கிறான். அவ்வளோதான். வேற எந்த நேரமும் அவனோட வேலையில தான் அவன் ஈடுபட்டு இருக்கான். நாரதருக்கு ஒரே குழப்பமாயிடுது. நம்ம எப்போ பாரு நாராயணா நாராயணான்னு சொல்லிகிட்டே இருக்கோம், இவன் நம்ம பார்த்ததுலேருந்து 2 தடவை தான் சொல்லியிருக்கான், இவனை போய் பெரிய பக்திமான்னு சொல்கிறாரே பெருமாள், என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு நாரதருக்கு ஒரே டவுட்டாக போய் பெருமாள்கிட்ட போய் கேட்குறார். என்னது இது, அவன் 2 தடவை தானே சொன்னான், நீங்கள் அவனை போய் பக்திமான்னு சொல்கிறீரே அப்படின்னு. சரி, நான் உனக்கு விளக்கமாக சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நீ இந்த வேலையை செய்யணும். ஒரு கை நிறைய எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துண்டு ஃபுல்லாக ததும்ப ததும்ப எண்ணெயை எடுத்துக்கணும், இந்த உலகத்தை பூரா சுற்றி வரணும் நீனு அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாரதரும் அந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துண்டு சுற்றி வரார். சுற்றி வந்துட்டேன் சொன்னார். கேட்குறார், நீ போயிட்டு வந்துட்ட, ஆனால் எத்தனை தடவை நாராயணான்னு சொல்லியிருப்ப அப்படின்னு கேட்குறார். இப்போ நாரதர் சொல்கிறார், இல்லை இந்த எண்ணெய் வழிஞ்சிடுமோ கீழே சிந்திடுமோ கொட்டிடுமோன்னு அதே எண்ணத்திலேயே வந்ததுனால நான் நாராயணான்னு சொல்ல மறந்து போயிட்டேன் அப்படின்னு. பத்தியா, அவளுக்கு பூலோகத்தில் 1000 வேலைகள், அவளுக்குன்னு சில பொறுப்புகள்லாம் இருக்குது. அந்த பொறுப்புகளுக்கு நடுவில் என்ன ஒரே ஒரு நிமிஷமும் ஒரு நிமிஷமோ அரை நிமிஷமோ என்னை ஆத்மாத்மா நினைச்சு என் பேரை சொன்னான் பத்தியா, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பெருமான் சொல்றார். அப்பதான் நாரதருக்கும் அது புரியறது. ஆமா, நான் செஞ்சது தப்பு தான், அந்த விவசாயி என்னை விட பக்திமான் தான் அப்படின்னு சொல்றார். இது மாதிரி பெருமாள் நம்ம ஒரு அடி அவனை நோக்கி வச்சோம்னா அவன் 10 அடி எடுத்து நம்ம கிட்ட வரான். இது மாதிரி நம்ம நாம சங்கீர்த்தனத்தை பழக்கிறதுக்காக நிறைய கதைகளையும் நமக்கு சொல்லியிருக்கான். நிறைய பேர் அந்த நாம சங்கீர்த்தனத்து மூலியமா பெருமாள் திருவடியையும் அடைஞ்சிருக்கா. இன்னைக்கு நாரதர் கதையை மாதிரியே இன்னொரு நாம மகிமை கதையை அடுத்த வீடியோல பார்க்கலாமா?